குவிகம் திருக்குறள் வாரம் ஓர் அதிகாரம். இன்றைய அதிகாரம் பிறனில் விழையாமை. மூவா அவர்கள் உரையுடன். பிறன் பொருளான் பெற்று ஒழுகும் பேதைமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார் கண் இல். பிறனுடைய உரிமையாகிய மனைவியை விரும்பி நடக்கும் அறியாமை உலகத்தில் அறமும் பொருளும் ஆராய்ந்து கண்டவரிடம் இல்லை. அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையர் இல். அறத்தை விட்டு தீ நெறியில் நின்றவர் எல்லாரிலும் பிறன் மனைவியை விரும்பி அவனுடைய வாயிலில் சென்று நிற்பவரைப் போல் அறிவிலிகள் இல்லை. விளிந்தாரின் வேறு அல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார். ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கொண்டு தீமையை செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர். எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையை உடையவராயினும் என்னவாக முடியும்? எளிது என இல்லிறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. இச்செயல் எளியது என எண்ணி பிறனுடைய மனைவியிடம் நெறிதவறி செல்கின்றவன் எப்பொழுதும் அழியாமல் நிலை நிற்கும் பழியை அடைவான். பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கண். பகை, பாவம், அச்சம், பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறிதவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம். அறனிலையான் அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன். அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறனுடைய மனைவியை விரும்பி நோக்காத பெரிய ஆண்மை சான்றோர்க்கு அறம் மட்டுமன்று நிறைந்த ஒழுக்கமும் ஆகும். நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றால் பிறனுக்கு உரிமையானவரின் தோளை பொருந்தாதவரே ஆவர். அறன் வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையாள் பெண்மை நயவாமை நன்று. ஒருவன் அறவழியில் நிற்காமல் அறமில்லாதவைகளை செய்தாலும் பிறனுக்கு உரியவளின் பெண்மையை விரும்பாமல் வாழ்தல் நல்லது. நன்றி.